Hello my dear friends, welcome back to M S Love P H channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு கமெண்ட்ஸ் மட்டும்தான் இதில் போடுறேன். அவங்களுக்கு சாரி கேட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஸோ அவங்க கொடுத்த கமெண்ட்ஸ் வந்து எனக்கு சரியாக புரியல ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்டயுமே நான் இதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கமெண்ட் வந்து வீடியோவாகவே போட்டிருக்கேன். ஸோ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஆக்சுவலி நான் வந்து பெயிண்ட் அடித்த வீட்டில் நான் வந்து பெட்ஷீட்டு புடவை இந்த மாதிரிலாம் வச்சு மூட்டை கட்டினேன் எல்லா துணியும். ஸோ அந்த மூட்டை கட்டி போடுற வீடியோ தான் அவங்க கேட்டாங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டேன். அப்படி இருந்துமே மேலே மேலே நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்கவே எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன புரியுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்காக இந்த ஒரு மூணு நிமிஷம் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா, அந்த பிங்க் சேரீயில் கட்டினது போக மீதி இருக்கிற துணிகளை இந்த துப்பட்டால மூட்டை கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க, இந்த கலரு ஷாலில் மூட்டை கட்டுங்க, அந்த கலரில் காட்டுங்கன்னு. ஸோ அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து அக்கா ப்ளீஸ் இந்த சாரியை நாலாக மடித்து விரித்து விட்டு ட்ரெஸ்ஸை அள்ளி வச்சு பெரிய மூட்டையாக காட்டுங்க ப்ளீஸ் அப்படின்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒன்றுமே புரியல. ஆக்சுவலி மூட்டை கட்டுறது ஒரு சாதாரண விஷயம்தான். ஸோ இதை கூட வீடியோ போடணுன்ற நிலைமைக்கு என்னை கேட்டிருக்காங்க. சரி ஓகே, என்னை மதித்து தான் கேட்டிருக்காங்க, அதுக்கு நான் வந்து அக்ரி பண்ணுறேன். பட் அவங்களுக்காக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுமே திரும்ப திரும்ப கேட்குறதால நான் என்ன கேட்டேன், உங்களுக்கு யாராவது டாஸ்க் கொடுத்துருக்காங்களா, என்னை கலாய்க்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவங்க இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இதை வீடியோவாக இப்போ உங்ககிட்ட நான் கேட்குறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க நான் கேட்டதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அக்கா டாஸ்க்குன்னு யாரும் தரல, ஓகேவா, நான் ட்ரை பண்ணேன் பட் சரியாக வரல, அதான் உங்ககிட்ட கேட்டேன். கேட்டது தப்பு தான், சாரி ஃப்ரெண்ட்ஸ். எம்எஸ் பிளாக் நீங்கள் யாருன்னு தெரியலப்பா, பட் சாரிலாம் கேட்க தேவையில்ல. நீங்கள் கேட்டதுக்காக வீடியோ ஒன்று நான் அப்லோட் பண்ணிட்டேன்ப்பா, தெளிவாக தான் போட்டிருக்கேன். ஸோ மேலே மேலே நீங்கள் நிறையா கமெண்ட் கொடுக்கறதால தான் எனக்கு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அக்கா டுடே அப்லோட் பண்ணுவீங்களா அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கும் நான் ரிப்ளை எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரிப்ளை கொடுக்காம இல்லை, திரும்ப திரும்ப கேட்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு என்ன ஐடியா இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். ஆக்சுவலி அவங்க வந்து துணியை வச்சு மூட்டை கட்டி காட்ட சொல்கிறாங்க. நான் காட்டி வீடியோ போட்டுட்டேன். மேற்கொண்டு அவங்க திரும்ப திரும்ப கமெண்ட் கொடுக்கும்போது எனக்கு ஒரு குழப்பம் வருது. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கமெண்ட் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அக்கா அப்லோட் ஆகுதா? ஆக்சுவலி அவங்க கேட்ட அன்றைக்கி நான் ரெண்டு வீடியோ ரெடி பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து அப்லோட் ஆயிடுச்சு, இன்னொன்று வந்து அப்லோட் ஆகலை. நான் இருக்கிற இடத்துல வந்து நெட்ஒர்க் ப்ராப்ளம். இந்த மாதிரி எழுத்துங்க ஃபோட்டோ வச்சு போட்டேன்னா அதெல்லாம் வந்து சீக்கிரம் வந்து அப்லோட் ஆகிடும். ஆனால் வீடியோ எடுத்து போட்டேன்னா நான் நேற்று போட்டால் தான் இன்றைக்கி அப்லோட் ஆகும். அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இருந்து தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ நோ நெட்ஒர்க்கே இல்லாத ஒரு கிராமம். இதுக்கான ஆன்சர் அது மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்கா அப்லோட் பண்ணுவீங்களா இல்லையா? அக்கா அட்லீஸ்ட் ரிப்ளை பண்ணுங்கள் ப்ளீஸ். அக்கா நான் ரிப்ளை உனக்காக வீடியோவே போட்டுட்டேன்டா, எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீ மறக்காமல் இதுக்கு கீழே கமெண்ட் கொடுங்க.
இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸும் கண்டிப்பாக அவங்களும் ஏதாவது கமெண்ட் கொடுப்பாங்க. நான் அதை வச்சு நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக மேக் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது கமெண்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நாலஞ்சு மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து அவங்க என்ன கேட்குறாங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்றத யாருக்காவது புரிஞ்சிச்சுன்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் தெளிவாக எழுதி அனுப்புங்க. இப்படி ஒரு கமெண்ட் என் வாழ்நாளே என் சேனலில் பார்க்கவே இல்லைன்ற மாதிரி இருக்குது. டாடா, பாய்.